அன்பானவர்களே எப்படி இருக்கிறீங்க ஆண்டவங்களை பாருங்க இந்த நாளில் கத்துறவங்களோடு கூட பேசி கத்துறவங்களை பலப்படுத்தி கத்துறவங்களை வழி நடத்துவார் தைரியமாக இருங்க கத்தருடைய சமத்தை நல்லா ஜெபிங்க கத்தர் பெரிய காரியம் செய்வார் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க சங்கீதம் இருபத்தி மூன்றாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தும் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் பிள்ளைகளே தேற்றுகிற ஒரு தேற்றரவாளன் உங்களுக்கு இருக்கிறார் உங்கள் இருதயம் ரொம்ப உடஞ்சி போயிருக்குதா ஆத்மாவில் ரொம்ப வியாகுலப்பட்டுன்னு இருக்கிறேன் பல காரியங்களை நினச்சி நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் என் ஆத்மாவுக்கு ஒரு இலைப்பாறுதல் இல்லை நான் ரொம்ப கலங்குறேன்னு சொல்கிறீங்களா வசனம் சொல்லுகிறது அவர் உங்கள் ஆத்துமாவை தேற்றுவார் தேற்றுகிற தேற்றரவாளன் அவர் தாங்க ஒரு தாய் தேற்றுவதை போல் அவர் உன்னை தேற்றுவாராம் அவர் தேற்றுகிற தேவன் தேவப்பிள்ளையே உன் ஆத்துமாவை கத்த தேற்றுவார் எதுக்காக கலங்கிட்டுக்கிற எதுக்காக எழுதுக்கிட்டுக்கிற கவலைப்படாத கலங்காத உன் ஆத்துமாவை கத்த தேற்றுவார் தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் அவர் நாமம் உனக்கு இருக்குதுங்க எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம் ஏசு கிறிஸ்துவின் நாமம் அவர் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால் உன்னை கற்று உயர்ந்த அடைக்கலத்தில் கத்த வைப்பார் நீதியின் பாதையில் உன்னை கத்தன் நடத்துவார் நீ நடக்க வேண்டிய பாதை எதுவும் அவர் உன்னை காமிப்பாருங்க சோர்ந்தே போகாதீங்க அவர் நாமம் இருக்கிறது ஏசு கிறிஸ்து நாமத்தை பிடிச்சிங்க ஏசு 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 ஏசுன்னு சொல்லுங்கள் ஏசு கிறிஸ்து உங்களை தாங்கி நடத்துவார் இருபத்தி நான் ரட்சிக்கப்பட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இருபத்தி அஞ்சு வருஷம் அவர் நாமம் எனக்கு பலத்த துருகமாக இருக்கிறது நீதிமான அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான் என்று வசம் சொல்லுது என்ன தாங்க அவர் நாமம் தாங்க என்னை தேர்ச்சி நீதியின் பாதையில் என்ன நடத்துது என்ன நடத்தணும் அதே நாம உங்களை நடத்தும் நம்பிக்கையோடு சிபம் பண்ணுங்க சிபிக்கலாமா நல்ல தகப்பனே இந்த பிள்ளைகளுடைய ஆத்தமாக ஏற்றுங்க உங்கள் நாமத்தை நிமத்தும் இந்த பிள்ளைகளை நெதியின் பாதையில் நடத்துங்கப்பா உங்கள் நாமத்தை இந்த மகன் இந்த மகள் அறிந்து இவங்கள நடத்துங்கப்பா நடத்துங்க உங்கள் நாமத்தை நிமித்தும் அந்த பிள்ளைகளை நீங்கள் நடத்துங்க உங்கள் நாமம் மையப்படட்டும் ஆசீர்வதித்து கத்த நீர் பெரிய காரியங்களை செய்யும் தாழ்த்துக்கிறோம் அப்படியே கரத்தில் போகட்டுக்கிறோம் அற்புதம் நடப்பதாக பெரிய காரியங்களை செய்யும் ராபா தூட்டா தூட்டாக்கா ராமா ரபா அந்த தேங்க்யூ லா நீ அப்படி நடத்துவதற்காக ஆசிர்வதி பலப்படுத்த முடி மறை ஏசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே காட் பிளஸ் யூ அவர் உங்களை நடத்துவாருங்க ஆமாம்